ஓம் ஸ்ரீ மாபெரிவா சரணம். ஆடி அமாவாசையில் நாடிப்பாரு நல்லோர்களையே. பூவுலகில் ஒரு வருடம் எனப்படும் நேரமானது தேவலோகத்தில் ஒரு நாளாக கருதப்படுகிறது. அதாவது தை முதல் ஆனி வரை உள்ள 6 மாதங்கள் தேவர்களுக்கு பகல் நேரம், ஆடி முதல் மார்கழி வரை உள்ள 6 மாதங்கள் அவர்களுக்கு இரவு. இந்த இரவு பொழுதில் அவர்கள் தேவ துயில் எனப்படும் தியான நிலையில் இருக்கின்றனர். அவ்வாறு தேவர் துயிலுக்கு செல்லும் முன் பூவுலகில் வாழும் மக்களின் நல்வாழ்விற்காக வேண்டுகின்றனர். அதுவும் ஆடி அமாவாசை என்று அவர்களது பிரார்த்தனை உன்னதம் அடைகிறது. இந்த தினத்தில் வேதம் போதும் அந்தணர்கள், ஊனமுற்றோர், நோயாளிகளுக்கு இலவச மருத்துவம் செய்வோர், முதியோர், ஆதரவற்றோர், அனாதைகளுக்கு இலவச சேவை செய்வோர் போன்றோரை வணங்கி அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது சிறந்தது. மேலும் அன்று பித்ரு தர்ப்பணங்களையும் அன்னதானம் செய்தலையும் முறைப்படி மேற்கொண்டால் பித்ருக்களின் பரிபூர்ண ஆசிகளையும் பெறலாம் என்று சரஸ்வதிகள் ஏம்புகின்றனர். இதை கருத்தில் கொண்டு ஓம் ஸ்ரீ மா பிரிவா சத்சங்கம் ட்ரஸ்ட் சார்பில் ஜூலை 24ஆம் தேதி ஆடி அமாவாசை அன்று புண்ணிய தலங்களாகிய காசி, ராமேஸ்வரம், கயா போன்ற 3 இடங்களிலும் பித்ரு பூஜை, தர்ப்பண பூஜை, பிராமண போஜனம், யாத்ரிகர்களுக்கு அன்னதானம் முதலியவைகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முறைப்படி பித்ரு பூஜை, தர்ப்பணம், அன்னதானம் செய்ய இயலாதவர்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொண்டு பித்ருக்களின் பரிபூர்ண ஆசைகளை பெற்று நமது சந்ததியர்களின் நல்வாழ்விற்கு அடிக்கோரலாம். முன்னதாக எங்கள் இணையதள முகவரியின் மூலம் சங்கல்பத்திற்கு தகுந்த காணிக்கை அளித்து பங்கேற்கலாம். Website www.asmps.in. GPay number 8838047347. தொடர்பிற்கு 7708999110 மற்றும் 9363056110. பெரிவா கடாட்சம் பரிபூரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.